ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம டேய் என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி இந்த புழு ஒன்று இருக்குல்ல வீட்டுக்குள்ள, அந்த எஃப்ஜே புழு அப்படின்னு சொல்லிட்டு அது கத்துற கத்துக்கு ஆ கடுப்பாக இருக்கு. அது வந்து மெயினாக எல்லாம் அமைதியாக இருக்காங்க. இந்த புழு வந்து பார்த்தீங்கன்னா கை தட்டுறதா இருக்கட்டும் எதாக இருக்கட்டும் ஆட்டிடியூடோட பண்ணி இந்த கேஸை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து பார்வதி வாயை திறந்தா, கமருதீன் வாயை திறந்து, திவ்யா வாயை திறந்து எல்லாரும் கத்த ஆரம்பிச்சு அமித்தை பேச விடாம இந்த கேஸே வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட் வந்து பிரேக் விடுங்கடா, எல்லாம் கிளம்பி வீட்டுக்கு போங்கடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பத்தி விட்டாப்புல. இந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு திருப்பி வந்து கூப்பிடுவாருன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கெடுத்து விடுறதுக்கு கெடுத்து மொத்தமாக வந்து இந்த சீசனை முடிச்சு விட்ருங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது மூதேவிகளா. ஆ ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை பட்டு விடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன தெரியுமா, இந்த இதில் ம் கேஸ் வந்து ஆரம்பிச்சிருக்கு. இப்போ என்ன கேஸ்னா, முட்டைப்பால் இன்னும் கிடைக்கல, அவங்களுக்கு கொடுக்க தண்டனை பத்தலை, இன்னும் கூடுதலாக தண்டனை வர வேண்டும் அப்படின்றதற்காக எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிக்கிறாங்க. அதில் குறிப்பாக சபரிநாதனுடைய வாக்குவாதங்கள் அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா செமையாக தான் இருந்தது. ஏன்னா அவங்க ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறது இல்லை, ரூல்ஸ் பிரேக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பார்வதியுடைய கவுண்டர் அட்டாக் அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாலிடாக இருந்தது. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் மட்டும் இதை பண்ணல, இதுக்கு முன்னாடி அவ்வளோ பேர் பண்ணியிருக்காங்க, அரோரா பண்ணியிருக்கா, ம் திவ்யா சாண்ட்ரா பேசியிருக்காங்க, எஃப்ஜே பண்ணியிருக்கான் அப்படின்ற மாதிரி பட்டியல் எடுக்கும்போது எஃப்ஜே இங்கே புழு ஒன்று இருக்குல்ல, இந்த புழு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படின்னு சொல்லி ஒரு ஆட்டிடியூட் பண்ணிட்டு இருக்கு. அதை பார்த்த பார்வதி வந்து செம்ம கடுப்பாயிட்டு மவனை இருடா அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது, எப்பா டெகோரம் மெயின்டைன் பண்ண சொல்லுங்க, லாயர் ஃபேமிலின்றாங்க, இப்படி பேசலாமா அப்படின்ட்டான். குடும்பத்தை பற்றி பேசுறதுக்கு நீ யாரா கோமாளி அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. கண்டஸ்டன்ட் பேசும்போது நீ பார்த்து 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 பேசிக்கலாம், அவன் வந்து கேடு கெட்டவன், நீ வந்து விளங்காதான் பேசிக்கோ. குடும்பத்தில் லாயர் ஃபேமிலிலேருந்து வந்துட்டு நீ ஏன் இப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரி பேசுறது என்ன, அது வந்து ரொம்ப தப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தோணுச்சு. அது வந்து ட்ரிகரிங் பாயிண்ட் ஆஃப் பார்வதி. உடனே வந்த பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அங்கே உட்காந்து எல்லாருக்கும் கவுண்டர் அட்டாக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு B B B A O ஓன்னு சொல்லி கமல்சன் பேசி பேசி இந்த புழு வந்து பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு ஈ கத்தி நடக்கு. ஒரு கட்டத்தில் காணாமலாம் டென்ஷன் ஆகிட்டாரு. வியானாவுடைய ரோல் வந்து இங்கே ஜட்ஜா இல்லை லாயரானு தெரியல. பார்வதியோட பாயிண்ட்டை வந்து நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது, அப்படி பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா ஒரு கட்டம் வந்து நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா லாயரில் ஜட்ஜிலேருந்து லாயருக்கு வந்துட்டாங்க. ஏம்மா நீ எங்கம்மா எதுக்குமா அங்கே உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் வினோத் வந்து பேச சொல்கிறேன், இவங்க ஸ்டாப்னு சொல்கிறாங்க. அப்போ கேட்குறாங்க பார்வதி, அம்மா என்னம்மா அங்கே பேச சொல்கிற, நீ ஸ்டாப் பண்ணுற, நீ என்ன படிச்சியா அப்படின்ட்டாங்க. ஒழுங்கா கரெக்டு தானே, ஏன் நீங்கள் பேச விட மாட்டீங்க, ஒழுங்கா பேச விடுங்கம்மா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு டோனில் வந்து பார்த்தீங்கன்னா பேசி வியானா வந்து காலி பண்ணி விட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ வியானா பாவம் அடிச்சு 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 அந்த இது இருக்குல்ல அடிப்பாங்கள ஒன்று வச்சு அது ஓட்ட விழுந்தது தான் டேபிள், அந்த அளவுக்கு அடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அமித் பாயிண்ட் வைக்கிறாரு, அந்த சைடில் பாயிண்ட் வைக்கும் போதே சபரி வந்து ன்றான். அங்கிட்டு சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா அவ ஒரு பாயிண்ட் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கா. திவ்யா வந்தவ வந்து அவளை பற்றி பேச சொன்னா அவ அவ ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கா. இதாவது எடிட்டர் காண்டாவன்னு நினைக்கிறேன். திவ்யா பேச வந்தாலே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்டை பேசுனது அப்படின்னு சொல்லி பேசும்போது, ஏம்மா நீ திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் போயிடுற, இந்த கேஸை பற்றி பேசுமா அப்படின்னு சொல்லி கட் பண்ணி விட்டுறாங்க. சாண்ட்ரா தெளிவாக சொல்றாங்க, இந்த தண்டனை பத்தலை, இன்னும் கொஞ்சம் தண்டனை கொடுக்கணும். அதே மாதிரி இவ திவ்யா பெரிய ஒழுங்கினி மாதிரியும் அவ பிக் பாஸ் சொல்லியே கேட்கல, அங்கே உட்காந்து பண்ண சொல்கிறாங்க சாண்ட்ராவும் திவ்யாவும். அதெல்லாம் பண்ணாமல் அப்போல்லாம் வந்து தண்டிக்கல இவங்கள. இப்போ இவங்க இவங்க சொல்கிறத கேட்கலன்னு சொல்லிட்டு இவங்க இன்னும் கூட தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்தது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமான ஒரு கேஸு. இதை எடுத்துக்கவே கூடாது. இன்னும் எவ்வளோ டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்குது. விக்ரமுடைய கேஸ் இருக்குது டுவர்ட்ஸ் அந்த சாண்ட்ரா சாண்ட்ரா விக்ரம் இருக்குது, கனியுடைய கேஸ் இருக்குது. இந்த மாமா டிவி வந்து பார்த்தீங்கன்னா இந்த விக்ரமையும் கனியும் சேவ் பண்ணுறதுக்கு பார்வதியை மட்டும்தான் பாடகாய வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இப்பயும் சொல்கிறேன், பார்வதி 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 நடிச்சிட்டே இருந்தீங்கன்னா அவளுக்கு இருக்கிற நெகட்டிவ் பேர் கூட பாசிட்டிவாக மாறி சும்மா கிருட்டு கிருட்டு மேலே போயிடுவா, பார்த்துக்கோங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். இங்கே எல்லாத்துக்கும் ஆன சம உரிமை கொடுக்கப்பட வேண்டும். எல்லாரையும் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் கனியெல்லாம் வந்து விஜய் டிவி தான் காப்பாற்றி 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 எலிமினேஷன் தள்ளிடுவாங்க போல தெரியுது. இந்த சபரியெல்லாம் முழிச்சுனே இருக்கான். இந்த கேஸ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா அமித் பார்கவ் வந்து பாயிண்ட்ஸ் வைக்கிறாரு, அவரால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியலன்றாரு, பேசினே இருக்காரு அவர் வேற ஒரு பக்கம். இதில் வந்து கிளாரிட்டி எந்த ஒரு பாயிண்ட் கொடுக்கல. நான் ஓப்பனாக சொல்லவா, இது என்ன கேஸ் சொல்லுங்க. இந்த கேஸில் நம்மளும் கத்த வேண்டாம் அவங்கள மாதிரி. இந்த கேஸில் பார்வதிக்கு தண்டனை கொடுத்தாச்சு ஹவுஸ்மேட்ஸ். பிக் பாஸ் வந்து கொடுக்கல. பிக் பாஸ் வந்து சார் அவர் முட்டையும் பாலை எடுத்துக்கிட்டாரு, அதான் அவர் தண்டனை கொடுத்தது. சரி, அதுக்கு ஹவுஸ் மேட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, அதை அவங்க ப்ராப்பராக செஞ்சுட்டு தான் இருக்காங்க, செய்யாமல் இல்லை. நேற்று கமருதீன்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒர்க் பண்ணா அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். பார்வதி அவங்களுக்கு கொடுத்த வேலைகளை வந்து பண்ணிட்டு இருக்காங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் கமருதீன் கம்பேர் பண்ண பார்வதி கம்மி தான். ஏன்னா கமருதீன் வந்து அப்படியே கொஞ்சம் பேசி பேசி அவங்கள்ட்ட கொஞ்சம் தள்ளிட்டாங்க ஒர்க்கை. ஆனால் வேலை நடந்துச்சா இல்லையா? நடந்துச்சு. இவங்க வந்து எக்ஸ்ட்ரா ஒர்க் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இந்த கனி கும்பல் இருக்குல்ல, குரூப்பிசம் பண்ணுறேன்னு சொல்லி இதை பண்ணி இதை கெடுத்து விட்டு அவங்கள ட்ரிகர் பண்ணி தேவையில்லாமல் பார்வதிக்கும் கமருதீனுக்கும் நல்ல பேர் எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். பேசாமல் மூடிட்டு விட்டாலே சேதுபதி வந்து வச்சு செய்கிறப்பே அவங்களுக்கு வந்து பாதி ஓட்டு முடிஞ்சிடும். இப்போ இவங்களுக்கு குறையிற ஓட்டெல்லாம் இந்த மூதேவிங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுதுங்க, மொத்தமாக அடிச்சு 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 அப்போ இவங்களே பரவாயில்ல போல உங்களை கம்பேர் பண்ணும்போது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இன்னொன்று நீங்கள் கவனிச்சிங்களா, அவன் அப்பா பற்றி பேசிட்டான், லாயர் ஃபேமிலிலேருந்து வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு பேசினோடனே பாதி டென்ஷன் ஆகிட்டு கொந்தளிச்சு எப்படியோ புழுவை வந்து பார்த்தீங்கன்னா நசுக்கி நசுக்கு நசுக்கு நசுக்கி போட்டா கீழே. அதனால் எதுவுமே பண்ண முடியல, எந்திரிச்சு துடிச்சிட்டு இருக்கேன் ஐயோ அப்படின்ற மாதிரி. சரிங்களா? ஸோ இந்த கேஸ் வந்து நடந்து இதுக்கு வெற்றியாளர்கள் என்ன, யார் பக்கம் கேஸ் போகுது அப்படிங்கிறதுலாம் எனக்கு தேவையில்லை. ஆனால் இந்த கேஸ் வந்து நடந்திருக்க கூடாது அப்படிங்கிறது எனக்கு தோணுது. இது வந்து தேவையில்லாமல் லைம் லைட் வந்து பார்வதிக்கும் கபருதிக்கும் தான் கொடுக்குது, மிச்சவங்களுக்கு ஸ்கோப் இல்லை. இவங்க தான் எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருக்காங்க. யார்? இந்த விக்ரம், புழு, கனி, இந்த மாதிரி குரூப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ நீங்கள் இதை பார்க்குறீங்க. இப்போ பிரேக் கொடுத்துருக்காரு, பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். உங்களுடைய கருத்து.